நம்ம இப்போ சேலஞ்ச் பண்ண போறோம். யாருன்னா நானும் அம்மாவை தான் பண்ண போறோம்.
மாமியாருக்கும் மருமகளுக்கும் பயங்கரமான போட்டி நடக்கின்றது. இதில் நடுவராக இருந்து தீர்ப்பு நான் தான் கூற வேண்டும்.
என்ன பண்றது, வெட்டலையே ஒழுங்கா வெட்டுறது இல்லையா? Hello friends, welcome back our channel. இது என்ன, இது மஞ்சள் கலர்ல இருக்குன்னு பாக்குறீங்களா? இது பேர் தான் தர்பூசணி. தர்பூசணி பச்சை கலர்ல தானே இருக்குமா? இது என்னதான் இது மஞ்சள் கலர்ல இருக்குது?
அது ஒரு மாடல். ஆரோவில்
இது ஒரு மாடல், ஆரஞ்சு கலர்ல இருக்கு, மஞ்சள்.
ஆரோவிலிருந்து பழுக்கிற
ஓ, ஆரோவில் தர்பூசணியா இது?
அப்படிலாம் எல்லா இடத்துலையும் கிடைக்கும் அந்த தர்பூசணி.
மஞ்சள் கலர் தர்பூசணி இது. இது போய் பட்டு போய் வாங்கிட்டு வந்தாங்க. இதுதான் நம்ம இப்போ சேலஞ்ச் பண்ண போறோம். யாருன்னா நானும் அம்மாவை தான் பண்ண போறோம். எனக்கு வந்து தர்பூசணினா ரொம்ப பிடிக்கும். பட்டு தான் பண்றேன் நாங்கள். இல்லை இல்லை, நான் தான் பண்ணுவேன்.
சரி, இப்போ யார் வந்து அந்த பீஸை கை வைக்காம, அது மேலேயும் கை வைக்காம, அந்த தர்பூசணி பத்திலையும் கை வைக்காம யார் சாப்பிட்றீங்களோ அவங்களுக்கு வந்து 100 ரூபாய்.
ம் தர்பூசணி சாப்பிடணுமா இல்லை கொட்டையோட சாப்பிடணுமா?
எப்படியா சாப்பிடு ஃபர்ஸ்ட் அந்த
சரி, இதை வச்சுட்டு சாப்பிடணும், டச் பண்ணாம. ஓகேவா?
ஆமாப்பா, உங்களுக்கு கொடுக்குற பத்தைய யார் ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு முடிக்கிறேன்னு பார்க்கலாம்.
ம்
ஓகே, கட் பண்ணிடலாமா?
ஓகே, பார்க்கலாம். ஆமாம், இப்போ போயிட்டு இதை கட் பண்ணிட்டு வரேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்குள்ள வாங்க, போலாம்.
அம்மா எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுமா.
சப்ஸ்கிரைப் பண்ணீங்க.
ஆமா,
தர்பூசணி மாம்பழம் நிறைய இருக்குதுடா.
ரெடி ஆயிட்டீங்களா?
ஆ
ரெடி ஆயிட்டோம்.
1 2 3 ஸ்டார்ட்.
3.
டபர் கையெல்லாம் வைக்கக்கூடாது, கையை பின்னாடி கட்டிங்க, மேலேயும் வைக்கக்கூடாது.
வைக்கலாம்ல?
சாப்பிடுங்க. எனக்கு தெரிஞ்சு அம்மா தான் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
நம்மளுக்குலாம் தர்பூசணி தான் பிடிக்கும்.
பட்டு உனக்கு தர்பூசணி பிடிக்கணும்ல, எதனால பிடிக்கும்?
எதனால பிடிக்கும்னா அந்த கலர் பிடிக்கும்.
பிடிக்கும்.
அதில் நிறைய
ஏய் அம்மா பாரு, இத பாரு, டெரரா. ஐயோ அப்பா, அம்மா வாய பாரு அப்பா.
நவுன் போகுது,
எப்படி போகுது?
நவுன் போகுது. கையால் கிட்ட கொடுத்தனா தான் இருக்கக்கூடாது.
எனக்கு தெரியாது, நீ முட்டி போட்டு கூட சாப்பிடு, ஏதாவது பண்ணு.
கோயிலே இருக்குது.
புடிச்சி கடிச்சி இழு. மாமியாருக்கும் மருமகளுக்கும் பயங்கரமான போட்டி நடக்கின்றது. இதில் நடுவராக இருந்து தீர்ப்பு நான் தான் கூற வேண்டும்.
பட்டு அவ்வளவுதான் இருக்குதுல்ல.
வெள்ளையா இருக்கணும். நான் ஜட்ஜ்மெண்ட் நான் தான் பண்ணுவேன்.
நவுந்து போய்கிட்டே இருக்குது, என்ன பண்றது?
அது என்ன பண்றது?
என்ன பட்டு வெட்டடிய ஒழுங்கா வெட்டுறது இல்லையா? அங்க பாரு.
தள்ளினே போறேன், வாயில தள்ளினே வந்துட்டேன்.
பட்டு நான் சாப்பிட்டேன், அப்புறம் என்ன இருக்கீங்க?
நல்லா கிளியர் பண்ணு.
அந்த செவப்பே தெரியக்கூடாது.
ஆமா,
ஐயோ, துணி முடியலையே.
குடிய முடியலையா?
முட்டி போட்டுங்க சாப்பிடுங்களா?
ஆமா, ஏது முடி போட்டுருச்சா?
ஏன் முட்டி போட்டுக்கலாமா?
ஆ போட்டுக்கலாம், உன் விருப்பம். கையை அதில் வைக்கக்கூடாது, தர்பூசணியில் வைக்கக்கூடாது, அவ்வளோதான். நீ முட்டி போட்டுக்கு எதா பண்ணிக்க.
முட்டி போட்டுக்கிட்டா?
ஆ எப்பா பயங்கரமான காமெடியா இருக்குது இதெல்லாம். அங்க பாரு, பெரட்டி எடுக்குதுங்க பாரு. ரெண்டு மண்டையும் டச் ஆயிடுமோ?
ம்
ஃப்ரெண்ட்ஸ், நீங்க யாருக்கு சப்போர்ட் பண்ணீங்கன்னு சொல்லுங்க.
நான் வந்து அடியில இருக்கிற காயை தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன், சதையே இல்ல.
மா
பட்டு என்ன பட்டு அவ்வளவுதான் இருக்கு.
ஆ இன்னும் ரெட் கலர்ல இருக்குது பாரு, இன்னும் ரெட்டா இருக்குது பாரு. மா பட்டு தான் ஜெயிக்கும் பழகுதுமா. ஏமா fast, come on come on come on come on.
ம்
வாயில கீழே குத்தி ஏத்திக்கு போற. ஆத்தாடி ஆத்தா.
ஐ, போ கம்முனு.
வருஷம் 90.
ஏய், ஃபினிஷ் என்ன? போ, காலி பண்ணிட்டேன் நானு.
நானும் தான் கால் பண்ணிட்டா.
ஆமா.
ம்
எங்க காலி பண்ணீங்க? அங்க பாருங்க எவ்வளவு தூரம் ரெட் ரெட் ரெட்டா இருக்கு. நான் பாருங்க ரெட்டே இல்ல. நான் வந்து சதையை பிச்சு பிச்சு சாப்பிட்டேன் நானு.
என்னடா?
ம்.
காயே வெள்ளரிக்காய் சாப்பிட்ற மாதிரி பச்சையா சாப்பிட்டு.
சாப்பிட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாக இதில் யார் ஜெயிச்சா பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து கரெக்டான தீர்ப்பு தான் கொடுக்கணும். இங்கே பாருங்க, சோத்துக்கு செத்த மாதிரி சாப்பிட்றோம். உண்மையாக வந்து பட்டு தான் ஜெயிச்சாங்க.
நான் ஜெயிக்கலையா?
இல்லை, பட்டு தான் ஜெயிச்சுது.
பெருசா சாப்பிட்டுக்கிறேன், பெருசா சாப்பிட்டுக்கிறேன்.
என்ன சாப்பிட்டுக்கிற? ஓகே, அப்போ வந்து இதில் யார் ஜெயிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் ரெண்டு பேருமே சமம் தான். உண்மையாக சமம் சமம். இல்லை, என்னென்ன வச்சுக்கோங்க, கரெக்டாக இவங்களும் கரெக்டாக சாப்பிட்டுக்கிறாங்க, அவங்களும் கரெக்டாக சாப்பிட்டுக்கிறாங்க. இல்லை, யார் கரெக்டாக சாப்பிட்ருக்கா, யார் ஃபஸ்ட்டு சாப்பிட்டான்ட்டு மக்களை நீங்களே தீர்ப்பு கொடுங்க.
அவங்க சொல்லட்டும். மக்கள் தீர்ப்பு, மகேச தீர்ப்பு மாரி சாப்பிட்றேன்.
மக்கள் தீர்ப்பு. அங்கே பாரு, அங்கே பாரு, 100 ரூபாய் ரெண்டு பேர் பிரித்து எடுத்துங்க, பானிபூரி சாப்பிடுங்க.
பிரிச்சு எப்படி? இப்படியா?
ஆமா அம்மா.
இப்படியா? மட்டும் காந்தி தாத்தா தலை எனக்கு, அது அம்மாவுக்கு அப்படியா?
பாரு அங்க பாரு,
அம்மா அதான் ஊத்தி முடியாது, தான் அப்படி சாப்பிடுறீங்க. அதான் எனக்கு தெரியாது.
போட்டி முடிஞ்சித்து உனக்கு ஒரே ஆளே 100 ரூபாய் வாங்கணும்னு பிளான் பண்றாங்க.
ஓகே புடிச்சிட்டு
எவ்வளோ பங்கு இருக்குது.
வச்சனே அம்மா தானே சாப்பிட்டேன் ஃபுல்லா. இங்க பாரு,
ஏ இல்ல, அம்மாவுக்கும் பங்கு இருக்குதாம்பா.
வேற ஒரு 50 ரூபாய் இல்லை, இன்னும் 100 ரூபாய்.
இல்ல, 100 ரூபாய் தான் பந்தியுமே.
ஃப்ரெண்ட்ஸ், தர்பூசணி சாப்பிட்டு முடிச்சாச்சு. க்ளீன் பண்ணிட்டேன் நான். பாருங்க, என்ன மாதிரி யாருன்னா தர்பூசணி சாப்பிட்ருக்கீங்களா வாழ்க்கையில? இங்க பாருங்க, மாடு மாதிரி நான் உட்காந்து க்ளீன் பண்ணிட்டேன். அம்மா அதெல்லாம் வேணாம்மா, நானே கஷ்டப்பட்டு சாப்பிட்டேன். அதை
எம்ம இனிப்பு.
அம்மா வந்து இங்க ரெட் ரெட்டா இருக்கு, அதையும் விடக்கூடாது, நம்ம சாப்பிட்றோம்னு சாப்பிட்றாங்க.
இதனால் நீங்க என்ன சொல்ல வரீங்க சொல்லுங்க.
என்ன சொல்ல வர்றீங்க? இப்ப இருக்கிறதையும் நான் சாப்பிட்டுடுறேன், நல்லா இருந்தாலும் பரவாயில்ல, அம்மா வந்து சாப்பிட்றாங்க. தர்பூசணி சேலஞ்ச் வந்து சூப்பரா முடிஞ்சது. இங்க பாருங்க, கமெண்ட்ல சொல்லுங்கக்கா,
யார் கரெக்டா சாப்பிட்டா, யார் முன்னாடி சாப்பிட்டா நீங்களே சொல்லுங்க, அவ்வளோ.
கமெண்ட்ல கண்டிப்பா சொல்லுங்க. நான் வந்து இப்படிதான் சாப்பிட்டேன். நான் வந்து 4 துண்டா புட்டு எடுத்துட்டேன் பாருங்க, ஒண்ணு கூட ரெட்டே தெரியல.
அம்மா நீ சாப்பிட்டது எடுத்து காட்டுமா.
நான் சூப்பரா சாப்பிட்டேன். முக்காசி கட்சி அப்புறம் கட்சி ஒண்ணுல சாப்பிட்டேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தர்பூசணி சாப்பிட்டு முடிச்சாச்சு. வச்சன் வந்து முடிக்கிற டைம்ல தூங்கி எழுந்து வந்துட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம என்ன வேணும், காசு வேணுமா உனக்கு? லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் சொல்லு, பாய் சொல்லு பச்சன், பாய் சொல்லு, பச்சன் பாய் சொல்லு.
அம்மா பாய் சொல்லுமா.
பாய்
இதே மாதிரி ஈட்டிங் சேலஞ்ச் என்ன பண்ணணும், யார் கூட பண்ணணும்னு சொல்லுங்க. Bye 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 bye.
bye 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 bye.